ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Texas series. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இது வந்து ஒரு குட்டி கார்டன் விலாக் தான் பார்க்க போகிறோம். நான் வந்து டெக்ஸாஸ் போயிருந்தேன் இல்லைங்களா? இது வந்து எங்கள் அக்கா வீட்டு தோட்டம் தான். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அவ்வளோ வெல் ஆர்கனைஸ்டாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இது வந்து கரும்புங்க. நம்ம வந்து ஊர்லலாம் சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த கரும்பு வெரைட்டி தான். ஃபார்மர்ஸ் மார்க்கெட் எங்கேயோ போயிருந்தப்ப இந்த கரும்பு கிடைச்சதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுவுமே ஊனி பார்க்கலான்னு ஊனி பார்த்தாங்க. சூப்பராக தளைஞ்சு வந்துருச்சு. ஆனால் வின்டருக்குள்ளே கரும்பு எடுத்துருவோமா இல்லையான்னு தெரியலன்னு மட்டும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் அக்கா வீட்டு தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா எங்கே திரும்பினாலும் கருவேப்பிலை செடி மட்டும் சும்மா ஜம்முன்னு தளைஞ்சு வந்துருந்ததுங்க. குட்டி பாட்டில் தான் வச்சுருந்தாங்க. ஆனால் சூப்பராக தளைஞ்சிருந்தது. கத்திரி செடியுமே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வெரைட்டி வச்சுருந்தாங்க. பர்பிள் கத்திரிக்காய், வரி கத்திரிக்காய், வெள்ளை கத்திரிக்காய்ன்னு சொல்லிட்டு மூணு வெரைட்டி வச்சுருந்தாங்க. அதுவுமே சூப்பராக இருந்தது. ஒரு நாலு நாலு கத்திரிக்காய் சேர்ந்ததுக்கப்புறம் அக்கா வந்து அந்த கத்திரிக்காய் பஜ்ஜி மாதிரி செய்கிறாங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவரையுமே பர்பிள் அவரை, அதுக்கப்புறம் நார்மல் அந்த பச்சை கலர் அவரை இருக்கும் இல்லைங்களா, அந்த ரெண்டு வெரைட்டியுமே வச்சுருந்தாங்க. பட் இங்கே வந்து நான் பார்த்து இம்ப்ரெஸ் ஆனது என்ன அப்படின்னா, ஒரு ஒரு செடிக்குமே தனித்தனி பந்தல் போட்டாங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அது சூப்பராக ஜம்முன்னு ஈஸியாக படர்ந்துருது. என்னோட கார்டனில் பார்த்திங்கன்னா நான் எல்லாத்துக்குமே ஒரே பந்தலாக போட்டிருக்கேன். ஸோ எது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக சத்து அதிகமாக இருக்கோ அது வேகமாக வளர்ந்துருது. மற்ற செடி வந்து வளரத்துக்கு வந்து கொஞ்சம் சிரமப்படுது. பட் இவங்க வந்து எல்லாமே தனித்தனியாக போட்டிருக்கனால எல்லாமே ஓரளவுக்கு நல்லாவே கவர் ஆயிடுச்சுங்க. எங்கள் ஸ்டேட்டுக்கும் இவங்க டெக்ஸாஸ் ஸ்டேட்டுக்குமே என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, இவங்களுக்கு வந்து சம்மர் கொஞ்சம் சீக்கிரமாகவே ஸ்டார்ட் ஆகிடும். அவங்க வந்து சீக்கிரமாகவே பிளான்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க எங்களை கம்பேர் பண்ணும்போது. இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஓரளவுக்கு எல்லாமே கவர் ஆயிடுச்சு. காயுமே நிறைய ஈல்டுமே வர ஆரம்பிச்சிருச்சு. செடியை பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருந்ததுங்க. அவரையுமே ஏகப்பட்ட பூ விட்டுருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளரி செடி தான். நம்ம ஊர் வெரைட்டி இருக்குது இல்லைங்களா, அந்த வெள்ளரி செடி தான். இது வந்து மண்ணில் வைக்கலைங்க, ஒரு பக்கெட்டில் தான் வச்சுருந்தாங்க, ஒரு பெரிய பாட்டில். சூப்பராக தளைஞ்சு அதுவுமே பந்தல் நல்லா கவர் ஆயிடுச்சு. வெள்ளரி காயுமே பாருங்களேன் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நான் தான் சொல்லிகிட்டே இருந்தேன், இது வெள்ளரி பழமாக விடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், சர்க்கரை தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். இப்பயே விட்டுட்டோம்னா ஃபுல் சத்தம் அதுவே எடுத்துக்கும், அதனால் இன்னும் கொஞ்ச நாள் கண்டி நிறைய காய் வரட்டும், அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பொடலங்காய். பொடலங்காயிலுமே பார்த்திங்கன்னா ரெண்டு வெரைட்டி வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி வரி வரி பொடலங்காய் ஒன்று, அப்புறம் இன்னொன்று வந்து ஒரே கலர் பொடலங்காய் இருந்தது. நான் வந்து பொடலங்காய் ரொம்ப சாப்பிட மாட்டேங்க, அதனால் எனக்கு அதோட வெரைட்டி பற்றி தெரியல. அதுவுமே சூப்பராக காய் வந்து நிறைய காய்ச்சிருந்தது. இது வந்து சொரச்செடிங்க. ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா பந்தல் ஃபுல்லாகவே கவர் ஆகி கொஞ்சம் பந்தலே தொங்குற மாதிரி ஆயிடுச்சு. அது இப்போ வந்து இடம் பத்தாமல் கீழே லான்லாம் பரவ ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பிஞ்சு விட்டுருந்ததுங்க சொரக்காயுமே பார்த்திங்கன்னா. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த நீல சொரக்காய் இருக்கும் இல்லைங்களா, அந்த வெரைட்டி தான். சூப்பராக தளைஞ்சு வந்திருந்ததுங்க. அப்புறம் அடுத்து என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து வெள்ளை பூசணி செடி தாங்க. சூப்பராக தளைஞ்சிருந்தது. காயுமே ரெண்டு காய் விட்டுருந்ததுங்க. செம்ம சூப்பராக இருந்தது.
எங்கள் வீட்டு தோட்டத்தில் கூட வந்து ரெண்டு வருஷமாக ரெண்டு காய் வந்திருந்ததுங்க. வீடு புண்ணியாசனி அப்போ திஷ்டி பூசணிக்காய் சுற்றும் போது அதை உடைக்கும் போதுங்க விதை எங்கேயோ செதறி ஃப்ரண்ட் யார்டில் விழுந்துருச்சு போல இருக்குது. அதுலேருந்து செடி சூப்பராக தழைஞ்சு வந்து ரெண்டு ரெண்டு காய் வச்சுதுங்க ஒவ்வொரு வருஷமும். அப்புறம் ஃப்ரண்ட் யார்டில் வந்து இந்த மாதிரி காய் செடிலாம் வைக்கக்கூடாது, எங்களுக்கு வந்து ஹெச்ஓயில் அலௌடு இல்லை. ஸோ அதனால் நாங்கள் அதை எடுத்துட்டோம். அப்புறம் நீங்கள் இந்த காய் வந்து சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்கள் ஊர் பக்கம்லாம் நாங்கள் இந்த காய் சாப்பிட்டதே இல்லை. எனக்கு இந்த காய் பற்றியே நான் கேள்வியே பட்டது இல்லைங்க. என்ன சொன்னாங்கன்னா மாமா வந்து இது வந்து பைத்தங்காய் ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்குமே அவ்வளோ நல்லது அப்படின்னாங்க. காராமணி பைத்தங்காயும் ஒன்றான்னு கேட்டேன், அது தெரியல அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க. ஸோ நீங்கள் இந்த காய் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அக்கா வந்து செஞ்சுமே கொடுத்தாங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லா தான் இருந்தது. நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா நம்ம ஊர் நாட்டு தக்காளி வெரைட்டி தாங்க. செம்ம சூப்பராக தழைஞ்சிருந்தது. இதோட ஹைட்டு பார்த்திங்கன்னா ரொம்பலாம் ஹைட்டு போகலிங்க, ஓரளவுக்கு மினிமல் ஹைட்டாக தான் இருந்தது. ரொம்ப நிறைய காய் வச்சுருந்தது. புளிப்புமே வந்து நல்லா இருக்கனால ஒரு ரெண்டு தக்காளி போட்டாவே குழம்புக்கெலாம் வந்து அவ்வளோ சூப்பராக தாங்க இருந்தது. புதினாவுமே பார்த்திங்கன்னா மண்ணில் தாங்க வச்சுருந்தாங்க. அது என்ன ஆயிடுச்சுன்னா அப்படியே நாளடைவில் ஓரளவுக்கு ஃபுல்லாக அந்த ஏரியா ஃபுல்லாகவே கவர் ஆகிட்டு மற்ற எந்த செடியுமே வளர விடலை. ஸோ அதனால் எல்லா புதினாவையுமே பிடுங்கிட்டு இந்த மாதிரி ப பாட்டில் பெரிய பாட்டில் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீரையுமே வந்து நல்லா தழைஞ்சிருந்ததுங்க. அக்கா என்ன சொன்னாங்கன்னா, நானுமே வந்து எங்கள் தோட்டத்தில் கீரை போட்டிருந்தேன் விதை, அது தழைஞ்சே வரல. அக்கா என்ன சொன்னாங்கன்னா, அது தழைஞ்சு வரும்போது ரெண்டு ரெண்டு செடியாக தனித்தனியாக எடுத்து இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா சூப்பராக தழைஞ்சு வந்துடும் அப்படின்னாங்க. நான் நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக அந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா யானை தந்த வெண்டைக்காய் இருக்குது இல்லைங்களா, அந்த வெரைட்டி தான். சூப்பராக காய் வர ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு ரெண்டு காய் சேர சேர மாமா வந்து கட் பண்ணி கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டே இருக்கோம். ஒரு பத்து காய் சேர்ந்துச்சுன்னா குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே சூப்பராக தழைஞ்சிருந்ததுங்க. இது வந்து நம்ம ஊர் சிகப்பு வெண்டைக்காய் இருக்குது இல்லைங்களா, அந்த வெரைட்டி தான். கார்டன் பெட்டில் பார்த்திங்கன்னா அங்கங்கே எல்லா செடியுமே வச்சுருந்தாங்க கலந்து கலந்து. பார்க்கவே ரொம்ப ஆசையாக தான் இருந்தது. வாழை மரமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு வாழை மரம் வச்சுருந்தாங்க. நல்லா தழைஞ்சு வந்துருச்சு. எப்பப்பெல்லாம் வேணுமோ அப்போ வேணுங்கிறப்பெல்லாம் வந்து வந்து எடுத்துக்கிறோம். அந்தளவுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருந்தது. முருங்கை செடியுமே வச்சுருக்காங்க. போன டைம் வந்து பாட்டில் தான் வச்சுருந்தாங்க. இந்த டைம் பார்த்திங்கன்னா மண்ணிலேயே வச்சிடலாம். ஏன்னா டெக்ஸாஸ் வெதருக்கு நம்ம நல்லா வந்து டீப்பாக மல்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த வருஷம் சூப்பராக தலையுது அப்படின்னாங்க. ஸோ இந்த டைம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைம் தான் எடுத்து மண்ணில் வச்சுருக்காங்க. நான் தான் கேட்டேன், ஏதாவது ஸ்பேருக்கு வந்து ஏதாவது எக்ஸ்ட்ரா செடி பாட்டில் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே வச்சுருக்கேன்னாங்க. மண்ணில் வச்சோன்னுமே பாருங்களேன் சூப்பராக பூ விட்டுருச்சு. காயுமே லாஸ்ட் இயர் நல்லா வந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நெக்ஸ்ட் இயர் தான் பார்க்கணுங்க எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கிரேப்ஸ் தாங்க. கிரேப்ஸுமே சூப்பராக தழைஞ்சு வந்திருந்தது. என்ன சொன்னாங்கன்னா லாஸ்ட் இயருமே கிரேப்ஸ் நிறைய காய்ச்சிருந்தது, ரொம்ப இனிப்பாக சூப்பராக இருந்ததுன்னாங்க. பட் இந்த டைம் வந்து கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்குது அப்படின்னாங்க. மல்லிகைப்பூ செடியுமே எடுத்து மண்ணில் வச்சுட்டாங்க. ஃபுல்லாக வந்து பாட்டில் தான் இருந்தது. இந்த டைம் பார்த்திங்கன்னா அக்கா வந்து கருவேப்பிலை செடி, மல்லிகைப்பூ செடி, முருங்கை செடி எல்லாத்தையுமே மண்ணில் வச்சுட்டாங்க. என்ன சொன்னாங்கன்னா வின்டர் அப்போ வந்து ஃபுல்லாக மல்ச் பண்ணிடலாம், நல்லா திக்காக மல்ச் பண்ணி பார்க்கலாம், இந்த டைம் செட் ஆகிடுச்சு அப்படின்னா இனிமேல் நம்ம இதை தான் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நானுமே இங்கே ஜார்ஜியா வந்துட்டு அப்படி தான் கருவேப்பிலை செடி எடுத்து மண்ணில் வச்சுருக்கேன், பார்ப்போம் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. பெரண்டையுமே சூப்பராக தழைஞ்சு வந்துருந்ததுங்க. இங்கே வந்து அந்த ட்ரேடர் ஜோ ஷாப்பில் தான் கிடச்சிது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அக்கா. அங்கே தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. என்ன பண்ணாங்கன்னா ரெண்டு ரெண்டு கண்ணு வளர வளர அதை உடச்சி உடச்சி அப்படியே மண்ணிலே குத்தி வைக்க குத்தி வைக்க சூப்பராக தழைஞ்சு வந்துருச்சுங்க. கொத்தவரங்காயுமே பார்த்திங்கன்னா நம்ம ஊர் வெரைட்டி தான் கொத்தவரங்காய், அதுவுமே நல்லா வந்துருச்சு. மாமா பார்த்திங்கன்னா அந்த ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. தண்ணியுமே வந்து அப்பப்போ விடணுங்கிற அவசியம் இல்லை, களை அதுவே ஆன் ஆயிக்குது, ஈஸியாக இருக்குது. கத்தாழையுமே சூப்பராக தழைஞ்சிருந்ததுங்க. வின்டருக்கு வந்து அவங்க உள்ளே எடுத்து வைக்கிறாங்களான்னு தெரியல, பட் நாங்கள் பார்த்தீங்கன்னா வின்டருக்குலாம் உள்ளே தான் எடுத்து கத்தாழை வைக்கிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு உங்கள் தோட்டத்துலேயே ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து இந்த மாதுளம் செடி தாங்க. டிப்பிக்கலாக நம்ம ஊரில் இருக்க மாதிரியே இருந்தது. நல்லா ஹைட்டுங்க. மூணு வருஷம் ஆகுதாம்மா வச்சு. காயுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக விட்டுருக்கு. இங்கே அக்கா வீட்டில், அக்கா ஃப்ரெண்டு வீட்டில், எல்லாத்தோட வீட்லேயுமே இந்த மாதுளம்பழ செடி வச்சுருந்தாங்க. இது வந்து பெருநியலுங்களாமா, ஒரு டைம் வச்சுட்டாவே போதும் அப்படின்னாங்க. நல்லா ஹைட் வந்துருச்சுங்க, சூப்பராக வந்துருந்தது. அப்புறம் மோஸ்ட் ஆஃப் the time பார்த்தீங்கன்னா மாமா வந்து எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து கார்டனுக்கு வந்துருவாங்க. அந்த செடி கொடி ஏற ஏற ஒவ்வொரு டைமாக எடுத்து எடுத்து அந்த ஜடை பின்னுற மாதிரி சுற்றி சுற்றி தான் விடுவாங்க. அவ்வளோ நீட்டாக கார்டன் மெயின்டைன் பண்ணுறாங்க. பார்க்கும்போதே வந்து பயங்கர ஆசையாக தான் இருந்தது. சரி அக்கா வீட்டில் தான் அப்படி இருக்குன்னு பார்த்தா அக்காவோட ஃப்ரெண்ட்ஸ் வீடுமே அப்படி தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மாமா வந்து செடிக்குன்னு எந்த உரமே போடுறது இல்லைங்க. இந்த மாதிரி காம்போஸ்ட்டுக்குன்னு ஒரு பின் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ரெண்டு கம்பார்ட்மெண்ட் மாதிரி இருக்குது. ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா கிச்சன் வேஸ்ட்டு போட போட லேயர் ஒரு லேயர் ஒரு லேயர் மண்ணை வந்து போட்டு மூடிக்கிட்டே வராங்க. அது ஃபுல்லாக நம்பினதுக்கப்புறம் இன்னொரு சைடு வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அது நாளடைவு என்ன ஆகுதுன்னா நல்லா மக்கி மண்ணாகவே மாறிடுது, நல்லா உரமாயிடுது. ஃபுல்லாக அப்புறம் வந்து செடிக்கு வந்து அது எல்லாத்தையுமே எடுத்து போடுறாங்க. அது மட்டும்தாங்க உரம்னு சொல்லிட்டு போடுறாங்க. செடியுமே சூப்பராக தழைஞ்சு வருது. அக்காவோட ஃப்ரெண்டு வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா அவங்களும் இதே மாதிரி மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்களுக்குமே ஏகப்பட்ட செடி தழைஞ்சிருந்ததுங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அக்காவோட ஸ்ட்ரீட்டில் இருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ் வீட்லேயுமே என்ன செடி காய்ச்சதோ காய்க்கலையோங்க, பொடலங்காய் மட்டும் ஏகப்பட்ட காய் காய்ச்சிருந்ததுங்க. இது வந்து இன்னொரு ஃப்ரெண்டோட வீடு தான். எல்லாத்தோட வீட்லேயும் பொடலங்காய் மட்டும் அவ்வளோ காய்ச்சிருந்தது. நம்ம ஊர் வெரைட்டி போல் இருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் பொடலங்காய் சாப்பிடாதனால அதை பற்றியே நான் கேட்கவே இல்லை. ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. அது இல்லாமல் வாழை மரம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு ஒரு நாலு வாழை மரமாச்சும் வச்சுருந்தாங்க எல்லாத்தோட வீட்லேயுமே. ரொம்ப நல்லா இருந்தது, பார்க்கறதுக்கே அவ்வளோ ஆசையாக இருந்தது. அக்கா வந்து ஒரு ஒரு நாளும் பிரண்டை சட்னி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் பஜ்ஜின்னு சொல்லி தோட்டத்தில் விளையிற எல்லா காய்கறிகளையுமே சமைச்சு கொடுத்தாங்க. பிரண்டையுமே ரொம்ப டேஸ்டியாக இருந்ததுங்க. ஏன்னா அந்த பிஞ்சு மட்டும் தான் எடுக்கணும், கொஞ்சம் வந்து கீழே இருக்கிறத எடுத்துட்டோம் அப்படின்னா நார் நாராக வரும், சாப்பிட முடியாது, கொஞ்சம் பிப்பாக இருக்கும். ஸோ அக்கா வந்து மேலே இருக்கிற பிஞ்சை மட்டும் எடுத்துட்டு மீதி இருக்கிறத வந்து அந்த தொட்டிக்குள்ளேயே வந்து ஊனி ஊனி வச்சுட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. கீரையுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ இந்த அறுவடையெல்லாம் பார்க்கும்போதே மனசுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.